ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம BabycookingTamil சேனலில் பார்க்க போகிறது சாக்லேட் பட்டர் பிஸ்கெட். தேவையான அளவு எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். என்னென்னங்கிறத மட்டும் பார்த்துக்கலாம் வாங்க. மைதா மாவு, icing sugar, cocoa powder, butter. முதல்ல ஒரு பவுலில் ஐசிங் சுகர், பட்டர் ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெனிலா எசன்ஸ் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு, ராகி மாவு இதே ரேஷியோவில் எல்லாம் எடுத்து பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். பட்டரில் ஐசிங் சுகர் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சல்லடையை வச்சு மைதா மாவு, கொக்கோ பவுடர் சேர்த்து ஜலிச்சு ஸ்பேச்சுலா வச்சு நல்லா கலந்து கொடுத்துடுங்க. இதே கேக் மாதிரி எல்லாம் ஒரே பக்கமாக கலக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. எல்லாமே மிக்ஸ் ஆகி வரும், அவ்வளவுதான். நாம பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எதுவுமே இதில் சேர்க்கல. ஒரு பட்டர் பேப்பர் விரிச்சு நாம கடந்த கலவையை வைத்து சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் இருந்து பதினஞ்சு நிமிஷம் ஃப்ரிட்ஜிலே வச்சு எடுங்க. அப்போ கொஞ்சம் கட் பண்றதுக்கு நல்லா இருக்கும். மீதி இருக்கிற மாவை நான் உருண்டைகளாக உருட்டி லைட்டா தட்டி எடுத்துக்கிட்டேன். அவன் வந்து நூத்தி அறுபது டிகிரி பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதே நூத்தி அறுபது டிகிரியில பதினஞ்சு நிமிஷம் பேக் பண்ணி எடுத்தா பிஸ்கெட் ரெடி ஆகிடும். பிஸ்கெட் ரெடியானதும் வெளியே எடுத்து ஆறிய பிறகு சாக்லேட் டபுள் பாயிலிங் பண்ணி ஒரு கோட்டிங் கொடுத்து எடுத்துக்கோங்க. பட்டர் போட்டு செய்யறதுனால இந்த பிஸ்கெட் ரொம்ப சாஃப்டா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சுலபமா நாலு பொருளை வச்சு வீட்டிலேயே பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் இல்லாமல் பிஸ்கட் தயாராகிடுச்சு. என்ஜாய்! இவ்வளோ நேரம் பொறுமையா என் சேனலை பார்த்ததற்கு உங்களுக்கு நன்றி. உங்க ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
சொல்லு, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, டேஸ்டியா இருக்கு.